அருமையான நற்றமிழ் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நம் இந்தியாவின் தலைநகரம் புது தில்லியிலே வாழ்கின்ற அருமை பேராசிரியர், பெருமதிப்புக்குரியவர், நாளும் நற்றமிழை வளர்க்க பல்வேறு முயற்சிகளை எல்லாம் தொடர்ந்து செய்பவர். அவர் அலிகார் பல்கலைக்கழகத்திலே தமிழ் துறையிலே பணியாற்றி சிறப்பு பெற்றவர். நம் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், நம் மண்ணின் மைந்தர். யார் பிழையாக எழுதினாலும் அதை சுட்டி பிழையை திருத்திக் கொள்ளுங்கள் என்று எவருக்கும் அஞ்சாமல் நாளும் பணியாற்றக்கூடிய எண்பத்தைந்து அகவை இளைஞர். தமிழ் மட்டுமன்று, படிப்பு மட்டுமன்று, பல்வேறு பணிகளையும் நன்கு கற்று தேர்ந்தவர். அதனால் அவரை ஒரு சகலகலா வல்லவன் என்ற பற்றினன் பாட்டுக்காரர் என்று நான் கூறுவேன். நான் ஓரளவுக்கு தமிழிலே ஒன்று அல்லது இரண்டு பிழைகளுக்கு மேல் எப்பொழுதுமே எழுதக்கூடாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்தவர் பேராசிரியர் ஐயா அவர்கள், ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அவருக்கு நான் என்றும் நன்றி கடன் பட்டவன். ரெண்டு பக்கம் ஏ ஃபோர் சீட்டு அளவில் எழுதியிருந்தால் கூட எங்கேனும் ஒரு இடத்திலே ஒரு இக்கு இல்லைன்னாலும் ஒரு இப்பு இல்லை என்றாலும் உடனே சுட்டி காட்டுவார். அவ்வளவு கூர்நோக்குக்காரர் அவர். பற்றிரனும் கொண்ட பாங்காளர். அண்மையில் முன்பே எழுதியதுதான், அண்மையில் முகநூலில் தமிழ் பல வகை என்று குறிப்பிட்டு ஓர் அரிய பாடலை யாத்தளித்திருக்கின்றார்கள். தமிழ் பலவகை என்ற அப்பாடலை பாடலை கேட்போமா? செந்தமிழ் நறுந்தமிழ், செந்தமிழ் நறுந்தமிழ், சீர்மிகு நற்றமிழ், செந்தமிழ் நறுந்தமிழ் சீர்மிகு நற்றமிழ், பைந்தமிழ் பழந்தமிழ் பார்புகழ் தேன்றமிழ். பைந்தமிழ் பழந்தமிழ் பார்புகழ் தேன்றமிழ். நந்தமிழ் முத்தமிழ் நந்தமிழ் முத்தமிழ் நலிவுறா கொடுந்தமிழ். நந்தமிழ் முத்தமிழ் நலிவுறா கொடுந்தமிழ். எந்தமிழ் ஏர் தமிழ் இன்றமிழ் இருந்தமிழ். எந்தமிழ் ஏர் தமிழ் இன்றமிழ் இருந்தமிழ். அருந்தமிழ் அழகு தமிழ் அறுதியில் நிலை தமிழ். அருந்தமிழ் அழகு தமிழ் அறுதியில் நிலை தமிழ். பெருந்தமிழ் புகழ் தமிழ் பேர் பெரு தென்றமிழ். பெருந்தமிழ் புகழ் தமிழ் பேர் பெரு தென்றமிழ். பொருந்தமிழ் பொருவிற்றமிழ் பொருநரை அழிதமிழ். பொருந்தமிழ் பொருவிற்றமிழ் பொருநரை அழிதமிழ். இருந்தமிழ் நாடகத்தமிழ் இசைத்தமிழ் இயற்றமிழே. இருந்தமிழ் நாடகத்தமிழ் இசைத்தமிழ் இயற்றமிழே. இசைத்தமிழ் இயற்றமிழே. செம்மொழியாய் இருந்து வந்தாய் சீரெல்லாம் பெற்று வந்தாய். செம்மொழியாய் இருந்து வந்தாய் சீரெல்லாம் பெற்று வந்தாய். இம்மையில் உன்னை யார் வெல்வார்? இம்மையில் உன்னை யார் வெல்வார்? ஈடிலா புகழை பெற்றாய் இம்மையில் உன்னை யார் வெல்வார்? ஈடில்லா புகழை பெற்றாய் செம்மையாய் வளர்ந்து வந்தாய் உன் செம்மையாய் வளர்ந்து வந்தாய் உன் சிறப்பினை இயம்பும் தகைத்தோர்.
சிறப்பினை இயம்பும் தகைத்தோ செம்மையாய் வளர்ந்து வந்தாய் உன் சிறப்பினை இயம்பும் தகைத்தோம். இம்மைக்கும் எனக்கும் பின்பும், இம்மைக்கும் எனக்கும் பின்பும் வழிகாட்டி நீயே ஆவாய். இம்மைக்கும் எனக்கும் பின்பும் வழிகாட்டி நீயே ஆவாய். வழிகாட்டி நீயே ஆவாய். செந்தமிழ் நறுந்தமிழ் சீர்மிகு நற்றமிழ், செந்தமிழ் நறுந்தமிழ் சீர்மிகு நற்றமிழ், பைந்தமிழ் பழந்தமிழ் பார்புகழ் தேன்றமிழ், பைந்தமிழ் பழந்தமிழ் பார்புகழ் தேன்றமிழ், நந்தமிழ் முத்தமிழ் நலிவுறா கொடுந்தமிழ், நந்தமிழ் முத்தமிழ் நலிவுறா கொடுந்தமிழ், எந்தமிழ் ஏர்தமிழ் எந்தமிழ் ஏர்தமிழ் இன்றமிழ் இருந்தமிழ், எந்தமிழ் ஏர்தமிழ் ஏன்றமிழ் இருந்தமிழ், செந்தமிழ் நறுந்தமிழ் சீர்மிகு நற்றமிழ், செந்தமிழ் நறுந்தமிழ் சீர்மிகு நற்றமிழ். என்ன நண்பர்களே, பாடலை கேட்டீர்களா? நான் பார்த்துத்தான் படித்தேன். மனப்பாடமெல்லாம் செய்யும் அளவுக்கு எனக்கு உடல்நிலை சரியில்லை. ஆனால் ஐயாவுடைய பாடல் எனக்கு மிகவும் பிடித்தது. இதுதொப்ப புறநானூற்றிலே உள்ள ஒரு பாடல் என்ன, எண் எண்பது வயது ஆனாலும் இன்னும் உமக்கு நரைக்காமல் இருக்கிறது என்று ஒரு இளைஞன் கேட்பதாகவும், அதற்கு அவர் நம் தன் மனைவி மக்களாலும் மாண்புற்ற மன்னவனாலும் எனக்கு நரைக்கவில்லை என்று சொல்லுவதான ஒரு பாடல் இருக்கிறது. அதையும் அடுத்த முறையிலே பதிவு செய்து உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றேன். அன்புள்ள நண்பர்களே, நீங்கள் முகநூல் பகுதியிலே சென்று அவரை கு ராமகிருஷ்ணன் பேராசிரியர் என்று தேடி அவருக்கு ஓர் வாழ்த்து ஒரு வாழ்த்து உரைத்து அவரை மகிழ்விக்க செய்ய வேண்டும் என்று எண்பத்தி ரெண்டு அகவையுற்ற ஏழைக்கிழான் உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கொள்ளுகிறேன். என்னுடைய நண்பர் மகிழ்ச்சி அடைந்தால் நானும் மகிழ்ச்சி அடைந்தவனாவேன். உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றதாக இருந்தால் நீங்களும் அதை குறிக்கலாம். என்ன நண்பர்களே, மீண்டும் ஒரு பாடலின் வழியாக உங்களை எல்லாம் நாம் சந்திக்கும் வரை உங்களுக்கு நன்றி காட்டி நன்றி பாராட்டி இவ்வளவிலே நிறைவு செய்யட்டுமா? நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், பரவுக திருக்குறள் நெறி.